எமோ.
லே மோனே, வந்துட்டியா? ஆமா, நியூஸ் பேப்பர்ல வாங்கிட்டு வந்திருக்கா, அதிசயமெல்லாம் இருக்கு. உனக்கு தான் நியூஸ் பேப்பர்லாம் படிக்கக்கூடிய பழக்கமே கிடையாதே, இப்ப எதுக்குல இந்த நியூஸ் பேப்பர் வாங்கிட்டு வந்திருக்கா?
ஆ, ஆ. நான் என்னைக்குமா நியூஸ் பேப்பர் படிச்சேன்? சின்ன பொண்ணு தான் சாப்பாடு கொஞ்சம் பார்சல் பண்ணணும், கொஞ்சம் போல பேப்பர் வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னா, அதான் கடையில போய் வாங்கிட்டு வரேன்.
ஆ ஆ, அதானே பார்த்தேன்.
சரிம்மா, நான் நியூஸ் பேப்பரை கொண்டு சின்ன பொண்ணுகிட்ட கொடுக்கேன்.
லே மோனே, நியூஸ் பேப்பர் எங்க கொண்டா, நேரம் போகாம தான் நான் இருக்கேன், கொஞ்ச நேரம் நியூஸ் பேப்பராவது படிக்கேன்.
ஏமோ, இது நேரத்தைக்குள்ள பேப்பருமா?
இருக்கட்டும் மோனே, என்னைக்குள்ள பேப்பரா இருந்தா என்ன, நான் நியூஸ் தானே படிக்க போறேன்.
ஏமோ, உங்கள்கிட்ட நியூஸ் பேப்பரை தந்துட்டா சின்ன பொண்ணு பேப்பர் எங்கன்னு கேப்பாள, அவளுக்கு நான் என்ன பதில் சொல்ல?
ஹம், அவ உனக்கு பயப்படுவான்னு பார்த்தா நீ அவளுக்கு பயந்துட்டு கிடக்கா. நியூஸ் பேப்பரை கொண்டா, நான் படிச்சுட்டு ஒரு அரை மணி நேரத்துல சின்ன பொண்ணுகிட்ட கொடுத்துறேன்.
சரிம்மா, இந்தாங்க.
நியூஸ் பேப்பர் படிக்கன்னு வாங்கிட்டோம், ஒரு டீயும் குடிச்சிட்டே நியூஸ் பேப்பர் படிச்சாதானே நல்லா இருக்கும். மருமொழியே மருமொழி, எத்தையும் சொல்லுங்க, ஒரு கப்பு டீ போட்டு கொண்டாமா. ஆ, இந்த போட்டு கொண்டாரத்தே. நியூஸ் பேப்பர்ல என்னத்தை போட்டிருக்கான்? ம், அடிக்கடி வேலை வாங்கிய மாமியாரை உருட்டுக்கட்டையால் அடித்து கொண்ட மருமகள். என்ன இந்த மருமகளெல்லாம் இப்படி இறங்கிட்டாளுவ? இவ்வளோட்ட இருந்து நம்ம உயிரை காப்பாத்துறது பெரிய கஷ்டம் போலயே. நம்ம வேற நம்ம மருமகளை அடிக்கடி வேலை வாங்குகம, கொஞ்சம் கவனமா தான் இருக்கணும். எத்தை இந்தாங்க டீ எடுத்துடுங்க. டீ எல்லாம் இருக்கட்டும் மருமகளே, ஒரு நிமிஷம் இப்படி வந்து உட்காரு. எதுக்கத்தே, ஏதாவது விஷயமா? என்ன விஷயம் சொல்லதா இருந்தாலும் சீக்கிரம் சொல்லுங்க, எனக்கு நிறைய வேலை கிடக்கு. அட வேலையெல்லாம் புற பாத்துக்கலாம் மருமகளே, ஒரு நிமிஷம் இப்படி உட்காரேன். என்னத்தே என்ன விஷயம் சொன்னா கேட்க மாட்டியா? எதுக்கு இப்ப என்ன உட்கார சொன்னிய? ஒன்னும் இல்ல மருமகளை, நீ எப்ப பார்த்தாலும் வேலை வேலைன்னு இருக்கா, நேரத்துக்கு டீயும் குடிக்க மாட்டேங்க. அதான் உனக்கு குடிக்கிறதுக்கு தான் டீயை போட்டு கொண்டு வர சொன்னேன். உட்காந்து டீயை குடிச்சிட்டு அதுக்கப்புறம் மெதுவா போய் வேலை பார்த்தா போதும் என்ன? ஆ சரிங்க அத்தை. இப்படியெல்லாம் ஐஸ் வச்சாதான் மருமகள்கிட்ட இருந்து நம்ம உசுரை காப்பாற்ற முடியும்.